எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. உங்களுக்கு சிறுகதைகள் மற்றும் நாவல்களை பல குரல்கள் சேர்ந்து ஒரு ஆடியோ டிராமாவா கேட்க விருப்பம்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் நாம பார்க்க போற சிறுகதை திரு சத்யராஜ்குமார் அவர்கள் எழுதிய ஒரு வினாடியும் ஒரு யுகமும். இப்போலாம் கண்ணாடியில முகம் பார்க்கறதையே மறந்துட்டா ஜெயந்தி. இதே முன்ன மாதிரி இருந்திருந்தா மணிக்கணக்கா கண்ணாடி முன்னாடி நிப்பா. ரொம்ப நிதானமா ஃபேஸ் க்ரீம் போட்டு பவுடர் பூசி நெற்றி மையத்துல அழகா குங்கும பொட்டு வச்சு குறைஞ்சது 2 முழ பூவாவது தலையில வச்சு தாலி கொடியை வெளியில எடுத்து போட்டு அவ நடந்து வரும்போது அப்படியே சூரியன் பிரகாசிக்கிற மாதிரி இருக்கும். குளிச்சு முடிச்சிட்டு வந்து தலைய முடியும் போது எதர்ச்சியா கண்ணாடிய பார்க்க இந்த பழைய நினைவுகள் எல்லாம் அவளுக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்தது.
அம்மா துண்டு கூட
அப்படின்னு 5 வயசே ஆன நிவேதா பாத்ரூம்ல இருந்து கத்த அவசர அவசரமா வெள்ளை புடவைய சுத்திக்கிட்டு துண்டை எடுக்க போனா ஜெயந்தி. காதும் கழுத்தும் நெற்றியும் வெறுமையா இருந்தது. சமையல் கட்டும் பூவும் பொட்டும் மட்டுமே உலகம் இல்லை அப்படிங்கறது புருஷனை இழந்ததுக்கு அப்புறம் தான் ஜெயந்திக்கு உரைச்சுது. கை குழந்தையோட இந்த வாழ்க்கை போராட்டத்துல ரொம்பவுமே தத்தளிச்சா. கண்டிப்பா அவ நிவேதாவுக்கு கோழி சிறகுக்குள்ள இருக்கிற அரவணைப்பை கொடுத்து அவ வளர்க்க போறதில்ல. இந்த 5 வயசுலேயே அவளுடைய வேலைகளை அவளே செய்ய பழக்கி இருந்தா ஜெயந்தி. இப்ப வேணா அவ குழந்தையா இருக்கலாம், ஆனா எதிர்காலத்துல ஒரு பெண்ணா ஆக போறா. தன்னுடைய நிலைமை அவளுக்கும் வராதுன்னு என்ன நிச்சயம்? அதனால யாருடைய துணையும் இல்லாம நிவேதா வாழ பழகிக்கணுங்கிறதுல உறுதியா இருந்தா ஜெயந்தி.
உனக்கு எத்தனை தரம் சொல்றது, குளிக்க போறப்ப மறக்காம துண்டை எடுத்துட்டு போன்னு.
சாரிம்மா, இன்னைக்கு மட்டும் துண்டை எடுத்துக்கூட ப்ளீஸ்.
ஜெயந்தி, மா ஜெயந்தி.
தோ வரேன். கதவை திறந்த போது கதர் வேஷ்டி, கதர் ஜிப்பா, நெற்றி நிறைய சந்தன பொட்டோட அந்த வீட்டுக்கு சொந்தக்காரரான பரமசிவம் நின்னுக்கிட்டு இருந்தாரு.
வாங்க, உள்ள வாங்க.
ஐயப்பன் கோயிலுக்கு வந்தேன், அப்படியே உன்னை பார்த்துட்டு போகலாம்னு.
1ஆம் தேதியானா டான்னு ஐயப்பன் கோயிலுக்கு வந்துருவாரு பரமசிவம். அவரை உட்கார வச்சுட்டு ஜெயந்தி உள்ள போய் அலமாரியிலிருந்து பணத்தை எடுத்துட்டு வந்தா.
<laughs> மா ஜெயந்தி, சும்மா சொல்லக்கூடாது, உன் புருஷன் இருந்த வரைக்கும் கூட இவ்வளவு கரெக்டா 1ஆம் தேதி ஆனா வாடகை பணம் கிடைச்சதில்ல.
உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, மளிகை கடைக்காரர், பால்காரர்னு எல்லாருக்குமே மாச கடைசில தயாரா பணம் எடுத்து வச்சிருவேன். அடுத்தவங்க ஒத்த வார்த்தை சுருக்குன்னு சொல்லிட்டாலும் என்னால தாங்கிக்க முடியாது.
ஆ, தெரியும் தெரியும், உன்னை பத்தி நல்லாவே தெரியும். என்ன, இங்க வரம்போதெல்லாம் எனக்கு ஒரே ஒரு வருத்தம்தான்.
என்ன வருத்தம்?
நெத்தி நிறைய பொட்டோட தலை நிறைய பூ வச்சு பார்க்க லக்ஷ்மிகரமா இருப்ப. அப்படியே பார்த்து பழகுன கண்ணுக்கு இந்த கோலத்தை சகிச்சுக்க முடியலம்மா. இந்த வயசுல உனக்கு இந்த நிலைமை வந்திருக்க கூடாது.
பரிதாப பேச்சு பேசி தயவு செஞ்சு என்னை பலவீனப்படுத்தாதீங்க சார்.
அப்படின்னு ஜெயந்தி சொல்லவும் மறுவார்த்தை பேசாம பரமசிவம் அங்கிருந்து கிளம்புனாரு. அவ புருஷன் போனதுக்கு அப்புறம் தங்கிட்ட இருந்த சொற்ப நகைகளை வச்சு ஒரு தையல் மிஷினை வாங்கியிருந்தா ஜெயந்தி. அக்கம் பக்கத்து பெண்களுக்கெல்லாம் ஜாக்கெட் தைச்சு கொடுக்க ஆரம்பிச்சா. ஃபிட்டிங் பிடிச்சு போய் அறிமுகமில்லாத நிறைய பேர் அவளை தேடி வர ஆரம்பிச்சாங்க. அப்படி வந்தவங்க தான் மாதர் சங்க பிரசிடென்ட் வத்சலா ரமணன். இவளுடைய தையல் திறமையையும் வாழ்க்கையுடைய நிலைமையும் புரிஞ்சுக்கிட்டு ஒரு கார்மெண்ட் கம்பெனியில சப்கான்ட்ராக்ட் வாங்கி கொடுத்தாங்க. தைக்கிறதுக்கு துணிகள் நிறைய கிடைச்சது, வேலையும் அதிகமாச்சு. அந்த ஒத்த மிஷினை வச்சுட்டு ராப்பகலா துணி தைச்ச ஜெயந்தி இன்னைக்கு இன்னொரு தையல் மிஷின் வாங்கி உமாங்கிற ஒரு பொண்ணை வேலைக்கு வச்சிருந்தா. பரமசிவம் கிளம்பும் போதுதான் சரியா உமாவும் வீட்டுக்குள்ள வந்தா. ஜெயந்திகா, துணி வந்துருச்சா?
நேத்து சாயந்தரமே டெம்போல லோடு வந்துருச்சு. காலர் ஸ்டிச்சிங்க நீ கொஞ்சம் கவனமா பண்ணணும் உமா. நீ தெச்சு போட்டதுல 5 பீஸ நேத்து ஃபேக்டரியில ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
சாரிக்கா, இனிமேல் கொஞ்சம் பார்த்து செய்யறேன்
துணி எல்லாம் பெட்டியில இருக்கு. செவப்பு நூல் போட்டு தெச்சிடு. நான் நிவேதாவை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வரேன்.
அம்மா, ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்ல கையெழுத்து போடணும்.
ஆம், 3வது ரேங்க் வாங்கியிருக்க. ஃபர்ஸ்ட் ரேங்க் எப்ப வாங்குவ?
அடுத்த மாசம்மா.
சரி.
அம்மா, எங்கள் கிளாஸில் எல்லாரும் அப்பா கிட்ட தான் கையெழுத்து வாங்குறாங்க. எல்லாருக்கும் ஃபீஸ் கட்ட அவங்க அப்பா தான் வருவாங்க. நம்ம அப்பா எப்பம்மா வருவாரு
அப்படின்னு நிவேதா கேட்டதும் ஒரு வினாடி கலங்கி போயிட்டா ஜெயந்தி.
ம்ஹும். குழந்தை முன்னாடி உடஞ்சு போகக்கூடாது.
அப்படின்னு அவளே மனசை தேத்திக்கிட்டு
அப்பா வரமாட்டாருடா. நீ சின்ன குழந்தையா இருக்கிறப்பவே வானத்துக்கு போயிட்டாரு.
ஏன் போனாரு?
சாமி கூப்பிட்டுருச்சு, சாமி கிட்ட போயிட்டாரு.
ஊர்ல சிவகாமி பாட்டி செத்து போனாளே, அந்த மாதிரி செத்து போயிட்டாரா?
அப்படின்னு அவ கேட்கவும் கீழோதட்டை கடிச்சுக்கிட்டு பதிலே பேசாம போனா ஜெயந்தி. அவனால எல்லாத்தையும் சமாளிச்சிட முடியும். நிவேதாவுடைய இந்த ஏக்கத்தை சமாளிக்கிறது தான் ரொம்ப சிரமமா இருந்தது. அவளுக்கு நம்பிக்கை இருக்கு, இதையும் சமாளிக்க முடியும். அவ இன்னும் கொஞ்சம் பெரியவளாயிட்டானா அவளே புரிஞ்சுப்பா
ஆமா, அடுத்த வாரம் உனக்கு 4 நாள் ஸ்கூல் லீவு தானே?
ஆமாம்மா, பூஜா ஹாலிடேஸ். அப்ப நம்ம ஊருக்கு போவோம்ல, போய் தாத்தாவை பார்க்க போறோமே
அப்படின்னு உற்சாகத்துல குதிச்சா நிவேதா.
ஒரு வாரம் கழிச்சு ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு சூட்கேஸோட காத்திருந்தா ஜெயந்தி. அவ நிக்கிற இடத்துல இருந்து கொஞ்ச தூரம் தள்ளி ஒரு எடை பார்க்குற மிஷின் இருந்தது. அதுல எரியற கலர் கலர் பல்பை எல்லாம் ரொம்ப ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருந்த நிவேதா,
அம்மா, நான் வெயிட் பார்க்கணும்.
பேசாம இருமா, கூட்டத்துல எங்காவது காணாம போயிருவ.
அம்மா அம்மா ப்ளீஸ்மா, இங்கே எதிரில் தானே இருக்கு, 50 பைசா கொடுமா ப்ளீஸ்.
அவன் நச்சரிப்பு தாங்காம ஜெயந்தி காசு எடுத்து கொடுக்க நிவேதா மிஷினை நோக்கி ஓடுனா.
நல்லா இருக்கியா ஜெயந்தி?
அப்படின்னு ஒரு முரட்டு குரல் கேட்க சட்டுன்னு திரும்பி பார்த்தா ஜெயந்தி.
புருஷன்னா முள்ளங்கி பத்த மாதிரி முழுசா இருக்கிறப்போ உனக்கு இப்படி ஒரு விதவ கோலம் தேவைதானா?
அப்படின்னு அவன் பேச பேச ஜெயந்தி மனசுல நெருப்பா மூண்டுது கோவம். தன் வாழ்க்கையையே புரட்டி போட்ட அந்த நாள் ஜெயந்தியுடைய ஞாபகத்துக்கு வந்துச்சு.
ஏய் ஜெயந்தி, அப்பா வீடு வந்து சேர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. குமுளியில 0 டிகிரி குளிர தாக்கு பிடிக்கவே முடியல. வர வழியில கடலூர்ல உனக்கு பிடிச்ச குண்டு மல்லிய மறக்காம வாங்கிட்டு வந்திருக்கேன். திரும்பு, நானே வச்சு விடுறேன்.
அப்படின்னு அவன் சொல்லும்போது கொஞ்சம் கூட அசையாம அவனையே முறைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தா ஜெயந்தி.
ஏய், என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி நிக்கிற?
நீங்க எங்க போனீங்க?
குமுளிக்கு.
எதுக்கு போனீங்க?
இது என்ன கேள்வி? பிசினஸ் விஷயமா தான்.
பொய், பச்சை பொய். யாரவ? சொல்லுங்க, யாரவ?
ஜெயந்தி, நீ என்ன சொல்ற?
எதிர் வீட்டு பையன் எப்பவோ சொன்னான், அடுத்த தெருவுல இருக்கிற அல்லி சொன்னான், மாடி வீட்டு பெரியவர் சொன்னாரு, உன்னுடைய வீட்டுக்காரரு தேட்டரு ஹோட்டலு பார்க்குன்னு எவ்வளையோ கூட்டிட்டு சுத்திக்கிட்டு இருக்காருன்னு. நான் அத நம்பல. ஆனா இந்த தடவை என் கண்ணார நானே பார்த்துட்டேன். பக்கத்து வீட்டுக்காரங்களோட சேர்ந்து சூலக்கல் மாரியம்மன் கோயிலுக்கு போயிருந்தேன். பொள்ளாச்சியில பஸ் மாறுறப்போ ஆட்டோல நீ அவ கூட இழிச்சுக்கிட்டு போனத நான் கண்ணார பார்த்தேன். ச்சே, 40 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் எவ்வளோ ஒருத்தி கூட கூத்தடிச்சிட்டு 10 நாளா பிசினஸ்க்காக குமுளி போயிருந்ததா கூசாம போய் சொல்ற?
ஏ, சும்மா நிறுத்துடி. எப்படியோ உனக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, ரொம்ப சந்தோஷம். ஆமாடி, நான் அவளை வச்சிருக்கேன். பொள்ளாச்சியில வீடு பார்த்து வச்சிருக்கேன். நீ பிரசவத்துக்காக போயிருந்தியே, அப்பதான் பழக்கமாச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு புள்ள பெத்ததுமே உன்னுடைய கவர்ச்சியெல்லாம் தீந்து போச்சு. இதே அவ என்ன சொல்லுவா தெரியுமா? மச்சான், நான் புள்ளையே பெத்துக்க மாட்டேன், பெத்துக்கிட்டா அப்புறம் உங்களுக்கு என்ன பிடிக்காம போயிரும் அப்படின்னு சொல்லி எனக்காகவே இருக்கிற அவ. அவளை தாண்டி எனக்கு பிடிச்சிருக்கு.
போதும், நிறுத்து. ரெட்ட வாழ்க்கை வாழ்ற ஒருத்தன் கூட பொண்டாட்டியா வாழ நான் விரும்பல. நீ அவகிட்டயே போயிடு.
என்ன அனுப்பிச்சுட்டு நீ எவன சேர்த்துக்கலான்னு பாக்குற? தழைய தழைய மல்லிய பூவும் நெத்தி நிறைய குங்கும பொட்டு வச்சுப்பியே, இந்த பூவும் பொட்டும் நான் உனக்கு போட்ட பிச்சடி.
அப்படின்னு அவன் சொன்னதும் ஜெயந்தி கொஞ்சம் கூட யோசிக்காம தான் நெத்தி பொட்ட அழிச்சு எடுத்தா. பூவை பிச்சு அவன் மூஞ்சிலேயே ஆவேசமா வீசினான்.
நீ போடுற பிச்சையெல்லாம் எனக்கு ஒன்னும் வேண்டாம். பூவும் பொட்டும் இல்லாமலேயே இந்த உலகத்துல என்னால வாழ்ந்து காட்ட முடியும்.
சரிடி, நான் போறேன். இனிமே நான் உனக்கு புருஷனா இந்த பக்கமே வரமாட்டேன். ஆனா போறதுக்கு முன்னாடி
அப்படின்னு சொல்லி வெடுக்குன்னு அவ கழுத்துல இருந்த மாங்கல்யத்தை பிச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனான். அன்னைக்கு போனவன் தான் திரும்ப இப்பதான் அவனை பாக்குறா ஜெயந்தி.
என்ன, நல்லா இருக்கியா?
ரொம்பவே நல்லா இருக்கேன்.
செலவுக்கு ஏதாவது பணம் வேணுமா?
அவசியமே இல்ல. 2 தையல் மிஷின் வாங்கி ஒரு பொண்ண சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சிருக்கேன். உன் பணம்லாம் எனக்கு ஒண்ணும் வேண்டாம்.
குழந்தை எங்க?
அதோ அந்த எடை பாத்துக்கிட்டு இருக்கா.
அதுக்கு அப்பான்னா என்னன்னு தெரியுமா?
தெரியும். அவளுடைய அப்பா சின்ன வயசுலயே செத்து போயிட்டாருன்னு தெரியும். அப்படி சொல்லிதான் அவளை வளர்க்கறேன்.
அப்படின்னு ஜெயந்தி சொன்னதும் அவன் முகமே இருண்டு போச்சு. அவசர அவசரமா அங்கிருந்து கிளம்பிட்டான். அந்த நேரத்துல அங்க ஓடி வந்த நிவேதா,
யாருமா அந்த மாமா? உன்கிட்ட என்ன கேட்டாரு?
அவருக்கு வழி தெரியாதான் என்கிட்ட வழி கேட்டாரு. அதான் எப்படி போகணும்னு நான் அவருக்கு வழி சொன்னேன்.
அப்படின்னு தீர்க்கமான குரல்ல சொன்னான்.